வணக்கம் இது எஸ்எம்எஸ்கிண்ட் மேட்ரி மார்னிங் இன்றைக்கி நம்ம பார்க்க வரன் ஒன் இயர் கேஸ்ட்டு சேர்ந்தவங்க இவங்க பெயர் வி ரேவதி இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பிறந்திருக்காங்க துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் இவங்க எம்எஸ்சி பண்ணியிருக்காங்க சொந்த ஊர் இவங்களுக்கு காஞ்சிபுரம் இவங்களுடைய எதிர்பார்ப்பு சென்னை காஞ்சிபுரம் சரௌண்டிங்ஸில் அஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்ஸில் சேம் கேஸ்ட்டில் பார்க்குறாங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தாங்க தொடர்பு கொள்ளணும் தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் துர்கப்பிரியா எஸ் எம் எஸ் கிண்டு மேட்ரி மோனி எங்களுடைய மேட்ரி நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கீங்க அதுவும் மெயினா முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க திருமணம்காக நிறைய பேர் எங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்கீங்க முப்பது வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு புதிய முயற்சியில இறங்கியிருக்கோம் அது என்ன முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சனிக்கிழமை நாங்களும் எங்க கூட சேர்ந்து நீங்களும் எதனால உங்களுக்கு திருமணம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட சேர்ந்து ஒரு சின்ன மீட்டப் மாதிரி வச்சுக்கலாம் மே மாசத்துல இருந்து தொடர்ந்து நாங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் எதுக்காக முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு சீக்கிரமா எங்களால முடிஞ்ச சொல்யூஷனை உங்களுக்கு கொடுக்க முடியும் இதுக்கான வழிவகைகள் என்ன அப்படின்றத நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம் இது வந்து கிட்ட பதிவு பண்றவங்க மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது பதிவு பண்ணாதவங்க புதுசா நீங்க பதிவு பண்ணும் நினைக்கிறவங்க இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா யார் வேணாலும் நீங்கள் சனிக்கிழமை தாராளமாக எங்களுக்கு முதல் நாள் கால் பண்ணிவிட்டு எங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நீங்கள் வரலாம் உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட எஸ் எம் எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அணுகவும் டபிள்யூ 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 டாட் எஸ் எம் எஸ் இந்து மேட்ரிமோனி டாட் காம்